கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசோதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். வணக்கம். வரும் 2019 ஆண்டு புத்தாண்டிற்கான நட்சத்திர பலன்களையும் மற்றும் நிழல் கிரகங்களான ராகு கேது பெயர்ச்சிக்கான நட்சத்திர பலன்களையும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலில் ஏற்கனவே 2019 ஆண்டிற்கான ராசி பலன்களையும் ராகு கேது பெயர்ச்சிக்கான ராசி பலன்களையும் பார்க்காதவங்க இப்போவே உங்கள் ராசிக்கு 2019 புத்தாண்டு மற்றும் ராகு கேது பெயர்ச்சி எப்படி அமைய போகுதுன்னு பார்க்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க் மூலியமாக பார்த்துக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவுமே அப்டேட்டாக உடனே உங்களுக்கு கிடைக்கும். இந்த 2019 பிறக்கிறதே வந்து விளம்பி வருடம் மார்கழி மாதம் அமிர்த யோகமும் வணிஜய கர்மமும் கூடிய சுபயோக சுபதனத்தில் சுவாதி நட்சத்திரத்திலையும் kanni லக்னத்திலையும் இந்த 2019 ஆண்டு பிறக்கவிருக்கு. இந்த புத்தாண்டு மற்றும் ராகு கேது பெயர்ச்சிக்கான நட்சத்திர பலன்களை பார்க்குறப்போ 27 நட்சத்திரங்களில் 20வது நட்சத்திரமாக வருதுங்கிறது வந்து இந்த பூராடம் நட்சத்திரம். இந்த பூராடம் நட்சத்திரம் வந்து dhanusu ராசியில் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த ராசி இந்த நட்சத்திரத்தின் அதிபதி வந்து சுக்கிர பகவான் ஆவார். அதே மாதிரி உங்கள் dhanusu ராசியின் அதிபதி வந்து குரு பகவான். இந்த dhanusu ராசியின் உருவம்னு பார்க்குறப்போ வந்து கட்டில் கால்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பூராட நட்சத்திரத்தின் அதிதேவதை வந்து வருணன் ஆகும். இந்த 2019 புத்தாண்டு மற்றும் ராகு கேது பெயர்ச்சி நட்சத்திர பலன்களில் பூராட நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன்களை செய்யணும்னு பார்க்குறப்போ முதல் விஷயம் வந்து தொழில் வியாபாரத்தில் இருக்கவங்களுக்கு மறைமுக போட்டிகளும் நேர்முக போட்டிகளும் அதிகரிக்கும்னு சொல்லலாம். பட் அந்த மாதிரியான விஷயங்களை போட்டிகளை நீங்கள் சந்திக்க நேரிட்டாலும் எப்பேற்பட்ட நெகட்டிவான பாயிண்ட்டாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் ஆற்றல் உங்கள் தனிப்பட்ட முறையில் ஆற்றல்னால வந்து அதை ஜெயிச்சிருவீங்கன்னு சொல்லலாம். பட் குறிப்பாக வந்து 2019 ஏப்ரல் 20ஆம் தேதி வரைக்கும் வந்து அந்த மாதிரியான மாற்றங்கள், அதாவது போட்டி பொறாமைகள் வந்து கொஞ்சம் நீங்கள் ஆளாக வேண்டிய நேரிடும். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் நிதானமாக போய்க்கணும் சொந்த தொழிலில் இருக்கவங்களுக்கு. அதே மாதிரி பணப்பற்றாக்குறை வந்து அப்பப்போ வந்து மறையுங்கிற அமைப்பு இருக்குது. பட் எந்த விஷயத்தையும் வந்து சாதிச்சு வந்துடலாம், வெளியில் வந்துடலாம்னு இருந்தாலும் இந்த 4 மாத காலங்கள் வந்து ஆரம்பத்தில் 2019ஆம் ஆண்டு வந்து கொஞ்சம் சிரமத்தை தரக்கூடிய ஆண்டாக அமையும் 4 மாதங்கள். அதுக்கப்புறம் வரக்கூடிய மீதி 8 மாதங்களுமே வந்து ரொம்ப பாசிட்டிவாக அமையும். அதாவது வந்து பொருளாதார விஷயத்துலேருந்து இருந்த பிணக்குகள் எல்லாமே மாறும், வராத பண பாக்கியங்கள் எல்லாமே வரும்னு சொல்லலாம். தொழிலில் இருந்த மறைமுக போட்டிகள் நேர்முக போட்டிகள் எல்லாமே மறைஞ்சு தொழில்துறையில் வந்து ரொம்ப அதிகமாக சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உத்தியோகத்துக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு வந்து மேலதிகாரிகள்கிட்டையோ அல்லது வந்து உடன் வேலை செய்கிறவங்க மூலியமாகவோ சில சில பிரச்சனைகள் சங்கடங்களுக்கு ஆளாக நேரிடும். இந்த சமயத்தில் வந்து நீங்கள் யாருக்கும் பணம் கடனாக கொடுக்குறதோ அல்லது வந்து யாராவதுக்கு நீங்கள் கேரண்டி கையெழுத்து போடுறதுங்கிற மாதிரியான விஷயத்தை வந்து தயவு செஞ்சு பண்ணாமல் இருக்கிறதுங்கிறது நல்லது. மிக முக்கியமாக வந்து உங்கள் நட்சத்திர அதிபதி வந்து சுக்கிரனுங்கிறதுனால இந்த விலை உயர்ந்த பொருட்கள் மேலே வந்து ஆசை இந்த டைமில் வந்து அதிகரிக்கும்னு சொல்லலாம். அதாவது தேவையில்லாத பொருட்கள் மேலே வந்து தேவையில்லாத டைமில் இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறதுனால இந்த டைமில் வந்து கடன் வாங்கி ஒரு பொருள், அதாவது தேவையில்லாத ஆடம்பர பொருட்கள் வாங்குற மாதிரியான சூழ்நிலை உருவாகும். அதுவும் குறிப்பாக வந்து 2019 ஏப்ரல் மாதம் வரைக்கும் தான் அந்த சூழ்நிலை. அதுக்கப்புறம் வந்து சூழ்நிலைகள் எல்லாமே மாறும். ரொம்ப பாசிட்டிவான அமைப்புக்கு போக போகுது. வேலைக்கு போயிட்டுருக்கிற பெண்களுக்கு வந்து கூட வேலை செய்கிற பெண்கள்கிட்ட வந்து முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத விஷயத்தை ஷேர் பண்ணுறது, உங்கள் பர்சனல் குடும்ப விஷயத்தை ஷேர் பண்ணுறதுங்கிற மாதிரி விஷயத்தெல்லாம் இந்த டைமில் தயவு செஞ்சு பண்ண வேண்டாம். அதே மாதிரி பெண்கள் வந்து கல்யாணமான பெண்கள் வந்து குடும்பத்தில் இருக்கிற அனைவரிடமே வந்து கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து போய்க்கிறதுங்கிறது நல்லது. கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணிருக்கிற பெண்களாக இருந்தாலும் சரி அல்லது ஆண்களாக இருந்தாலும் சரி, மிக முக்கியமாக பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராகு தனு குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் தான் வந்து குரு பலன் வந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த கிரக தசாபுத்திகள் வந்து பாசிட்டிவாக இருக்குங்க பட்சத்தில் இந்த டைமில் முயற்சி பண்ணால் திருமணம் கைகூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அல்லது திருமண பேச்சுவார்த்தைகள் முடிஞ்சிட்டு வர அக்டோபர் மாதத்துக்கு மேலே வந்து 2019 அக்டோபர் மாதத்துக்கு மேலே திருமணம் பண்ணுற மாதிரி அமைப்பு இருக்கும். இதெல்லாமே வந்து பொதுவான பலன்கள் தான் பூராட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும். மற்றபடி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறப்போ கல்வியில் வந்து கொஞ்சம் அதிகம் கவனம் எடுத்து படிக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. இந்த டைமில் வந்து கல்வியை தவிர பொழுதுபோக்கு விஷயங்களை கவனம் வந்து அதிகம் செல்லுங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு வந்து பொழுதுபோக்கு விஷயங்களை கம்மி பண்ணிவிட்டு படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை காட்டுறதுங்கிறது நல்லது. அதே மாதிரி கேம்பஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு இந்த டைமில் வேலை கிடைச்சாலும் நீங்கள் நினைக்கிற மாதிரி வேலை கிடைக்காம இருந்திருக்கும். அல்லது வரக்கூடிய ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் வந்து நீங்கள் நினச்ச மாதிரி வேலை அமையும். பூராடம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உறவினர்கள் இடையில வந்து சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படியே அந்த கருத்து வேறுபாடு வந்தாலும் ஒற்றுமை வந்து கம்மியாகாதுங்கிற மாதிரி தான் அமையிருக்கும். அதே மாதிரி மிக முக்கியமாக கணவனாக இருந்தால் மனைவிகிட்டையும் மனைவியாக இருந்தால் கணவன்கிட்டையும் கொஞ்சம் இந்த அளவுக்கு இந்த டைமில் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போய்க்கிறதுங்கிறது நல்லது. மிக முக்கியமாக உங்களுக்குள்ளே வரக்கூடிய சங்கடங்கள் வந்து பொருளாதார ரீதியாக தான் வரும். அதே சமயம் குழந்தைகளால் வந்து சில சமயம் வந்து சில பிரச்சனைகளுக்கு ஆளாகிறதுக்கு நேரிடும். பட் பெரிய அளவுக்கான நெகட்டிவான பலன்கள் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. மிக முக்கியமாக இந்த டைமில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது என்னென்னா, பொருளாதார விஷயத்தில் வந்து அடிக்கடி வந்து பணப்பற்றாக்குறை வரும். அதே மாதிரி வந்து பெரிய அளவுக்கு வந்து யாருக்கும் நீங்கள் கடன் வாங்கி தர்றதுக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அது சின்ன விஷயமா இருந்தாலும் சரி பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் ஜாமீன் போட்டு கையெழுத்து போட்டு ஒருத்தருக்கு வந்து இந்த டைமில் வந்து ஒரு பொருளுதவி பண்ணுறது அந்த மாதிரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதில் அதனால் நிச்சயமாக பிரச்சனை தான் வருமே தவிர அதனால் உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த டைமில் வந்து யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாமல் இருக்கிறதே பல வகையிலையும் யோகத்தை செய்யும். மற்றபடி வந்து பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த 2019ஆம் ஆண்டு வந்து முதல் 4 மாதங்கள் 3.5-4 மாதங்கள் வந்து கொஞ்சம் நெகட்டிவாக இருந்தாலும் பிறகு வரக்கூடிய காலங்கள் வந்து ரொம்ப யோகமான காலங்களாக இருக்கும். பதவி உயர்வு, அதே சமயம் வந்து தொழில் போட்டிகள் வந்து மறைஞ்சு பல வகையிலேயும் முன்னேற்றமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். இந்த 2019 புத்தாண்டு நல்லபடியாக அமைகிறதுக்கும் அதே மாதிரி ராகுகேது பயிற்சியும் நல்லபடியாக அமைகிறதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னு பார்க்குறப்போ, எந்த வேலையை எடுத்து செய்கிறதுக்கு முன்னாடியும் விநாயகரை கும்பிட்டு வேலை செய்கிறங்க நல்லது. அதே மாதிரி வந்து சங்கடகரா சதுர்த்தி அன்றைக்கி வந்து முடிஞ்ச அளவுக்கு விரதம் இருந்து மாதந்தோறும் அனுசரிக்கிறதுங்கிறது பல வகையிலே முன்னேற்றமான பலன்களை ஏற்படுத்தும். முதல் 4 மாதங்கள் வந்து நீங்கள் திங்கக்கிழமை அன்னைக்கு வந்து சண்டிகேஸ்வரரை வழிபட்டு வர்றதுங்கிறது வந்து பல வகையிலையும் உன்னதமான பலன்களை செய்யும்னு சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.